திருச்செந்தூர் தாலுகா தேரிகுடியிருப்பு அருள்மிகு கற்குவேலையனார் கோயில் சம்பந்தமாக இரு சமுதாயத்துக்கு இடையிலே பிரச்சனைகள் வருவதாக வதந்தி நட- நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையிலே வந்து சமுதாய பிரச்சனை இல்லை. நாடார் சமுதாயம் நாடார் சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக குலதெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு சாமி கும்பிட்டு வரும் கற்குவேலையனார் இப்போ தற்போது இந்து அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த கோயிலில் வந்து பூஜை செய்யும் அந்த வ- பூஜை பூசாரிகளுக்கும் அறநிலைத்துறைக்கு நிர்வாகிகளுக்கும் வழக்கு நடந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதில் வந்து அந்த காலத்தில் வந்து யாதவ சமுதாயத்தில் ஒரு பதிமூணு குடும்பத்துக்காரங்க, அந்த பற்றக்காரங்களுக்கு ஒரு பரிவார தெய்வங்களுக்கு பூஜை அந்த சம்பிரதாயப்படி நம்ம ஊரில் அந்த அந்த பழைய கால சம்பிரதாயப்படி அவங்களுக்கு அந்த பூ பரிவார தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுவதற்கு பொருட்கள் கொடுத்தவங்களுக்கு அந்த காலத்தில் அனுமதி இருக்குது. அதை சம்பிரதாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து அந்த அந்த உத்தரவு கேட்கும்போது அவங்க அந்த பூசாரிகள் கோர்ட்லேருந்து அவங்க வ- வ- கோயில்களால் கவர்மெண்டால் நிர்வகிக்கப்பட்ட பூசாரிகளால் தான் செய்யப்படணுங்கிற ஒரு கருத்தை வந்து பெருசாக திரித்து அது வேறு ச பிரச்சனையை கொண்டு போயிட்டாங்க. இது நாடார்களுக்கும் யாதவ சமுதாயம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி ஒரு வதந்தியை கிளப்பாதீங்க. கள்ளர் வெட்டு திருவிழாவில் வந்து அந்த அவங்களுக்கு என்னென்ன ப சம்பிரதாயப்படி செய்யணுமோ அதை செய்ய சொல்லி அறநிலைத்துறையை வந்து அவங்க முன்னால் பேசி எல்லாம் முடிக்கப்பட்டது. இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு யாதவ சமுதாயத்துக்குமே இந்த கோயிலோட அந்த பதிமூணு குடும்பத்துக்காரங்களுக்கு அதை ப- ம- ம- பாத்தியதை உண்டு. நாடார்களுக்குமே வந்து இருக்கிற நாடார்களும் குலதெய்வமாக கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதுபோக எல்லா சமுதாயத்திலுமே கும்பிடுறாங்க. எல்லா சமுதாயத்துக்கு பட்ட அரசாங்க கோயில். இந்த பிரச்சனை இதோட முடிச்சுட்டு எல்லாருமே வந்து கள்ளர் திருவிழாவில் கலந்துக்கிட்டு சிறப்பாக முடிச்சிருக்கணும். யாருமே எந்த ஒரு இதுவும் இனிமேல் இந்த வலைதளங்களில் வாட்ஸ்அப்பில் யாரும் போட்டால் கோயில் சார்பாகவும் நடவடிக்கை எடுத்துருங்க. எங்கள் நாங்கள் எங்கள் சமுதாய சார்பாகவும் யாதவ சமுதாய சார்பாகவும் காவல்துறை கம் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்படும். தவறான வாதங்கள் பரப்பினால் இதை அரசியல்வாதிகளோ மற்றவங்களோ அரசியல் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு தெய்வங்கள் கும்பிடுற எல்லாருமே வந்து கும்பிடுற இடம். இதில் வந்து அந்த கட்சி இந்த கட்சின்னு மட்டும் புதுசாக அரசியல் புகுத்தாதீங்க. இந்த பிரச்சனையோட இன்னையோட முடிஞ்சிட்டு நேற்றே முடிஞ்சுது. திரும்ப அது வ- வலைதளம் கிளம்புன கிளம்புனதுனால இப்போ நான் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் அவங்க அவங்க பேரில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதனால் அவரையும் கூப்பிட்டு வச்சு அவருக்கும் விளக்கங்களும் சொல்லியாச்சு. இதை இன்னும் நிறைய விஷயங்கள் பாரம்பரியமாக இருக்கிற விஷயங்களை வந்து அவங்க யாதவ சமுதாயத்தில் அந்த பதிமூணு பற்றகாரங்களும் அந்த பூஜை வழிமுறை சம்பிரதாயப்படி செய்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அந்த இஓ ஆஃபீஸில் வந்து போட்டு எல்லாமே அவங்களும் ஒரு பண்ணியிருக்காங்க. அதனால் எந்த எந்த குழப்பமும் இல்லை. இதை பெருசுப்படுத்தாதீங்க. பெருசுப்படுத்தினா காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும். அன்று இரு சமுதாயத்திலுமே வருத்தப்படாங்க, யார் மேலே பாதிப்பு வந்து வருத்தப்படாதீங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் அனைவருமே கள்ளர் வெட்டு திருவிழாவில் கலந்து கொண்டு ஐயனர்கள் பெற்றுக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.